Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி கிறிஸ்பியாக முறுமுறுன்னு தோசை அது பண்ண போகிறேன். அதுக்கு ஊற வைக்கிறேன். இது வந்து இட்லி அரிசி 4 கப்பு ஊற வைக்கிறேன். 4 இட்லி அரிசி இது. இந்த 4 கப்பு இட்லி அரிசிக்கு 1 கப்பு உளுத்தம்பருப்பு, வெள்ளை முழு உளுந்து. இதை போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கிறேன். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதை களைஞ்சி தனியாக ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா இது நல்லா களையும் போது இதோட சத்தெல்லாம் போயிடும். ஒரு வாட்டி களைஞ்சி கொட்டிட்டு மீதி தண்ணியில் ஊற வச்சு அப்படியே போட்டுருவேன். இதை அரைக்கும்போது இதை நல்லா 2-3 வாட்டி களைஞ்சிட்டேன். இப்போ ஊற வச்சுருக்கேன். திருப்பி கிரைண்டரில் போடும்போது கூட 2 வாட்டி களைஞ்சிக்கலாம். அப்புறம் இந்த 1 டீஸ்பூன் வெந்தயம். இதை ஒரு வாட்டி களைஞ்சி கொட்டிட்டு அடுத்த வாட்டி இருக்கும்போது அப்படியே ஊற வச்சு அப்படியே கிரைண்டரில் போட்டுடலாம். இதை கொட்டிட்டு வேறு ஊற வைக்கிறேன் வேறு தண்ணியில். இது ரெண்டும் ஒரு 4 ஹவர்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைக்கணும். தோசைக்கு ஊற வச்ச வெந்தயம், அரிசி, உளுந்து எல்லாம் 4 மணி நேரம் ஊறிடுது. இப்போ ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுக்கிறேன். வெந்தயம் போட்டு 5 நிமிஷம் கிரைண்டர் ஓட விட்டேன். இந்த அளவுக்கு நைஸ் ஆகிடுது பாருங்க. ஏன்னா அரிசியோடு போட்டால் வெந்தயம் மசியாது, சில பேருக்கு அது பிடிக்காது முழுசு முழுசாக இருந்தால். இப்போ அரிசி உளுந்தையும் அதில் போட்டுடுறேன் வெந்தயத்தோடைய கிரைண்டரில். இப்போ தோசை மாவு நைஸாக எடுத்து அதுக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். ஒரு படி அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்து ஒரு படி, ஒரு படிக்கு ஒரு பிடி, அது கரெக்டாக இருக்கும். உப்பை போட்டு கொஞ்சம் ஓட விட்டுடலாம். மாவு நல்லா நைஸாக எடுத்து இதை பாருங்க. இப்போ வரல தேய்ச்சா கொர கொரனே இல்லை, நைஸாக இருக்குது. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். தோசை மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 7-8 மணி நேரம் புளிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா ரோஸ்ட்டாக வரும். தோசை மாவு 8 மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன் வெளியிலேயே வச்சு. எப்படி இருக்குது பார்க்கலாம். நல்லா பொங்கியிருக்கு பாருங்க. இப்போ நம்ம தோசை வாக்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு லிக்விட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொங்கினா நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி கரைச்சுங்க தண்ணி ஊற்றி இவ்வளோ திக்குக்கு தோசைக்கு. இப்போ வாக்கலாம். இந்த தோசைக்கு பருப்பு பொடி போடுறேன். முதல்ல பருப்பு பொடி போட்டேன் முதல் தோசைக்கு. இப்போ இட்லி பொடி போடுறேன்.